அரியலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சாலை மறியல். பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பிடித்தம் செய்யப்பட்ட ஊதியத்தை தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தமிழகம் முழுவதும் ஒருநாள் மறியல் போராட்டம் நடத்தி வந்தனர். அதன் ஒரு பகுதியாக அரியலூர் அண்ணா சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராகவும் அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர்.
தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் பழைய பென்ஷன் திட்டங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்ன தேர்தல் கால வாக்குறுதி. தமிழக முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி நாங்கள் மறியல் போர் செய்கின்றோம். நிறைவேற்று, நிறைவேற்று. கைது பண்றாங்க சார்.
பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.